சரி, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வருவாய் நிர்வாக மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அப்படின்னா என்னென்னா, கிராம உதவியாளர் வேலைக்கான ஃபார்ம் தான் வந்து நிரப்ப போகிறோம். ஆல்ரெடி நம்ம நிரப்பி வந்து வீடியோ போட்டிருந்தோம். நிறைய பேர் நிறைய சந்தேகம் கேட்டிருந்தீங்க. அதனால தான் மறுபடியும் அதை வந்து எப்படி ஃபில் பண்ணணும், என்னென்ன அட்டாச் பண்ணணும், அதை எப்படி சென்ட் பண்ணணுங்கிறது வர இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா, விண்ணப்ப எண். இது வந்து நம்ம எழுத வேண்டாம், கண்டிப்பாக நம்ம எழுதாண்டா. நம்ம அப்ளை இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கொண்டு கொடுக்கும்போது அவங்க வந்து அதை ஃபில் பண்ணிப்பாங்க. நாள், இப்போ நீங்கள் என்னைக்கு வந்து எழுதுறீங்களோ அன்னைக்கு வந்து அந்த டேட்டை போட்டு எழுதிக்கோங்க. இப்போ விண்ணப்பதாரரோட விவரங்கள் எழுதணும். விண்ணப்பதாரரோட பெயரை தமிழில் எழுதணும். உங்களோட பெயரை வந்து தமிழில் எழுதிக்கோங்க. அப்புறம் வந்து கேண்டிடேட் நேம், அதாவது நம்ம நேமை வந்து இப்போ இங்கிலீஷில் எழுதிக்கணும். இப்போ உங்களோட ஆதார் எண்ணை வந்து எழுதிக்கோங்க. இப்போ தந்தை, கல்யாணம் ஆயிருந்தால் கணவர் பெயர், அதை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இதில் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, தந்தையோட வயதாக போடணும்னு. இல்லை, உங்களோட வயது தான் போடணும். உங்களுக்கு எத்தனை வயதோ அந்த வயதை வந்து எழுதிக்கோங்க. இப்போ பாலினம், நீங்கள் ஆணா பெண்ணாங்கிறதையும் எழுதிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பதாரரோட சமீ உங்களோட இப்போ நீங்கள் ரீசெண்டாக எடுத்த ஒரு புகைப்படத்தை வந்து இதில் ஃபோட்டோ ஒட்டிக்கணும். அடுத்தது வந்து கல்வி தகுதி மற்றும் இதர தகுதிகள், விண்ணப்பிக்கும் கிராமம், நீங்கள் எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்னு எழுதணும். நீங்கள் கண்டிப்பாக அந்த கிராமத்தில் வந்து வசிக்கணும், வேறு எந்த கிராமமும் எழுதக்கூடாது. அடுத்தது விண்ணப்பிக்கும் வட்டம், என்ன வட்டம்ல இருக்கீங்களோ அந்த வட்டத்தையும் வந்து எழுதிக்கணும். இப்போ விண்ணப்பதாரர் நாளது தேதியின்படி விண்ணப்பிக்கும் வட்டத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த வட்டத்துக்குள்ளே தாலுக்காக்குள்ளே வசிக்கிறவங்களா தான் கண்டிப்பாக இருக்கணும். வேறு வேறு தாலுக்காவில் இருக்கிறவங்க வந்து இந்த தாலுக்காவுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. அதனால் நம்ம தாலுக்காக்குள்ளேயே தான் இருக்கணும். இப்போ உங்கள் முகவரியை வந்து எழுதிக்கோங்க. இருப்பிட சான்றிதழ் கண்டிப்பாக இணைக்கணும். அதனால் வந்து நம்ம எந்த முகவரி கொடுக்கீங்களோ அங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நம்ம இருப்பிட சான்றிதழ் வந்து வாங்கி கொடுக்கணும். ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து எடுத்திருக்கணும். ஆறு மாதம் வரை தான் வந்து இருப்பிட சான்று வேலிடிட்டியாக இருக்கிறனால ஆறு மாதம் வந்து முன்னாடி எடுத்திருந்தீங்கன்னா இப்போ எடுத்துக்கோங்க. உங்களோட அஞ்சல் எண்ணையும் எழுதிக்கோங்க, பின்கோட் நம்பர். அதுக்கப்புறம் தொலைபேசி எண்.
உங்களோட மின் அஞ்சல் முகவரி அதையும் எழுதிக்கோங்க. தேசியம் இந்தியன், மதம் என்ன மதமோ அதை எழுதிக்கோங்க. ஜாதி என்ன ஜாதியோ அதை எழுதிக்கோங்க. ஏன்னா வந்து இதில் ஜாதி சான்றிதழ் நகலையும் வந்து கண்டிப்பாக இணைக்கணும். அதனால் நீங்கள் என்ன ஜாதியோ அதை இணை எழுதிட்டு அந்த ஜாதி சான்றிதழை வந்து இணைச்சிக்கோங்க. அடுத்து உங்களோட கல்வி தகுதி, கல்வி தகுதிக்கான சான்றுகள் நகல் வந்து கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். கண்டிப்பாக வந்து டென்த்து மார்க் ஷீட் வந்து நம்ம கண்டிப்பாக இது கூட அட்டாச் பண்ணணும். நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தீங்க, டென்த்து ஃபெயில் ஆனாலும் அப்ளை பண்ணலாமான்னு. கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் டென்த்து ஃபெயில் ஆனாலும் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து இது கூட அட்டாச் பண்ணணும். அது மாதிரி டிகிரி முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் டென்த்து மா மார்க் ஷீட்டும் வைக்கணும், நம்ம டிகிரி மார்க் ஷீட்டும் வந்து கண்டிப்பாக இது கூட அட்டாச் பண்ணணும். இப்போ காவல்துறையில் வழக்கு ஏதும் நிலுவையில் இருந்தால் அதன் விபரம்னு போட்டிருக்கா, இல்லைன்னு எழுதிருங்க. இதுக்கு வந்து ஏதாச்சும் வெரிஃபிகேஷன், காவல்துறை வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும்னா நம்ம இப்போ அப்ளை பண்ணும்போது கொடுக்காண்டா, நம்ம எக்ஸாமில் செலக்ட்லாம் ஆகி வேலைக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ கண்டிப்பாக வந்து இந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கணும், வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். அடுத்தது வந்து வாகனம் ஓட்டும் திறன், மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றுள்ளீர்களா? ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. உரிய கட்டத்தில் செய்துவிட்டு ஆம் இல்லை என்று இறுதியில் எழுதணும், அதையும் எழுதிருங்க. இப்போது நீங்கள் டவுட் கேட்குறீங்க, எனக்கு ஸ்கூட்டி ஓட்ட தெரியும், வண்டி ஓட்ட தெரியும், இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியும், ஆனால் லைசன்ஸ் இல்லை அப்படி கேட்குறீங்க.
நிறைய பேர்
இதில் ஓட்ட தெரிஞ்சால் கண்டிப்பாக லைசன்ஸ் வேணும். ஆனால் இதில் வந்து நமக்கு மிதி வண்டி அல்லைனா இருசக்கர மோட்டார் தான் கேட்டிருக்கு. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம மிதி வண்டி ஓட்டுவோம். அதனால் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இருசக்கர வாகனம் எனக்கு ஓட்ட தெரியும் ஆம்னு எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைசன்ஸ் வந்து இது கூட அட்டாச் பண்ணணும், அந்த நம்பரையும் எழுதிக்கோங்க. அடுத்தது முன்னுரிமை, விண்ணப்பதாரர் ஆதரவற்ற விதவையா? ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு எழுதிக்கணும். இப்போ இந்த இதில் நீங்கள் ஆம்னு போட்டிங்கன்னா எந்த எந்த இதுலலாம் ஆம் போடுறீங்களோ அதில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இது கூட அட்டாச் பண்ணணும். இப்போ முன்னாள் இராணுவத்திறனானா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. ஆம்னு போட்டிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் வந்து அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். மாற்றுத்திறனாளியா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லைன்னு எழுதிக்கோங்க. எவ்வளோ சதவீதம்னு நீங்கள் அதை குறிச்சிக்கலாம். இதுக்கும் வந்து சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வந்து இது கூட ஜெராக்ஸை வந்து அட்டாச் பண்ணணும். முதல் தலைமுறை பட்டதாரியா அப்படின்னா நீங்கள் இருந்து அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. கலப்பு திருமண தம்பதியரா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. இதுக்கும் வந்து சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணணும் ஆம்னு எழுதியிருந்தீங்கன்னா. கொரோனா தொற்றிலோ இதர காரணத்திலோ பெற்றோர் இருவரை இழந்த இளைஞர்கள் மகன் மகளானா ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. அடுத்தது ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் வழி கை கல்வி பயின்றவரா? ஆம்னா ஆம், இல்லைனா இல்லை. ஆம்னு எழுதுனீங்கன்னா இதுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஜெராக்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுங்கள். அப்புறம் அது அரசு வழிகாட்டு நெறிமுறைகளின்படி இதர முன்னுரிமை நெறிமுறைகளின்படி இதர முன்னுரிமை நான் வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்சிருப்பீங்கள்ல, அந்த இது இருந்துச்சுன்னா அதுவும், அப்புறம் வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கும் நல்ல பேர்த்துக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த இதையும் வந்து ப்ரொ சர்டிஃபிகேட்டையும் வந்து இதில் ஜெராக்ஸ் நிறையா இருக்குது.
அரசு வழிகாட்டு இதில் வைக்கணும்.
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறோம். இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக உறுதிமொழி, அதில் வந்து உங்கள் இடம் என்ன இடமோ அந்த பேர் எழுதிக்கோங்க. என்னைக்கு கொடுக்குறீங்களோ அந்த டேட் போட்டுக்கோங்க, உங்களோட சைன் போட்டுக்கோங்க. இந்த இடம்லேயும் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எந்த இடம் போடணும், நம்ம அப்ளை பண்ணுறதா இல்லை நம்ம இருக்கிற இடமான்னு நிறைய டவுட் கேட்குறீங்க. நம்ம வந்து இருக்கிற ஊரோட இட இட அந்த பேரை தான் வந்து நம்ம போடணும். இப்போ நம்ம ஃபார்ம் நிரப்பியாச்சு. என்வலப்பில் எப்படி எழுத போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நேரடியாக நம்ம வந்து நம்மளே எழுதி கொண்டு கையில் கொடுப்போம்ல அவங்க வட்டாட்சியர்கிட்ட, அந்த மாதிரி இதுனா எப்படி இது எழுதணும்னு இப்போ பாருங்கள். கிராம உதவியாளர் வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. டூ யாருக்குன்னா வருவாய் வட்டாட்சியர் அவர்கள், வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம். நீங்கள் என்ன தாலுக்காவோ அந்த தாலுக்கா வட்டம் அதோட பேரை வந்து எழுதிக்கோங்க. மாவட்டம் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டம் எழுதிக்கோங்க. இங்கே வந்து ஃப்ரம் அட்ரஸில் உங்களோட நேமும் உங்கள் அட்ரஸ் எழுதிக்கணும். இப்போது நேரடியாக கொண்டு கொடுக்கணும்னா இதை மட்டும் எழுதி நீங்கள் வந்து உள்ள அந்த ஃபார்மை வந்து மடித்து வச்சுட்டு நம்ம என்னென்ன ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணணுமோ அதையும் வந்து எல்லா ஜெராக்ஸ்லேயுமே வந்து செல்ஃப் அட்டாச் நீங்களே வந்து சைன் பண்ணி இதுக்குள்ளே வந்து வச்சுருங்க. எல்லா ஜெராக்ஸையும் வந்து இதில் கண்டிப்பாக வைக்கணும். வச்சு இப்போ இதை வந்து நீங்கள் கொண்டு நேரடியாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்களே வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். இதே ஃபார்மேட்டில் நீங்கள் எழுதிட்டு இதை வந்து பதிவு தபாலில் அனுப்பணும்.
இதுவே நீங்கள்
அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பதிவு தபாலில் தான் அனுப்பணும். நம்ம கொடுத்துருக்க லாஸ்ட் டேட்டுக்குள்ளே போய் சேர்கிற மாதிரி அனுப்பிடணும். அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அனுப்பி போச்சுன்னா அவங்க வந்து உங்களோட இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
இப்போ இதே ஃபார்மேட்டில் நீங்கள் நிரப்பிட்டு இதை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் போய் சென்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டு இல்லைனா ஸ்பீட் போஸ்ட்டில் தான் அனுப்பணும். என்ன இதெல்லாம் ஒட்டணும்னு கேட்குறீங்க, ஸ்டாம்பு ரிஜிஸ்டர் போஸ்ட்டுன்னு சொன்னாலே அவங்களே வந்து ஒட்டி சென்ட் பண்ணிடுவாங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் எப்படி சென்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் வந்து வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நம்மளே ஃபார்ம் எல்லாம் நிரப்பி இதே மாதிரி வச்சு கொடுத்துட்டு வர்றது, கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இதுலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம்.